இந்த உலகத்தை காக்க வந்த கடவுள் முருகன். ஒரு அழகிய கிராமத்தில் அசுரர்கள் கூட்டம் வந்துவிட்டது. அந்த ஊரை காக்க முருகன் அவதரிப்பார். அந்த கிராமத்தில் மனிதர்கள் இருளில் மூழ்கியிருந்தது. அந்த கிராமத்து மனிதர்கள் எல்லாம் பயந்து நடுங்கியிருந்தார்கள். அவர்கள் 6 மணிக்கு மேலே வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா அந்த கிராமத்தில் 6 மணிக்கு மேலே ஒரு பேய் வரும். அந்த ஊரில் இருக்கிற எல்லாரையும் அது வழிக்கு பண்ணிடும். அந்த பயத்தினால அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த விஷயம் கேட்டு ஒரு காலேஜ் பசங்க 2 பேரும் அந்த ஊருக்கு வராங்க. அந்த ஊருக்கு வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது கதவு தானாக திறக்குது. அது உள்ளே போகிறாங்க. போகும்போது டார்ச் லைட் வச்சு பார்க்கும்போது ஒரு அமானுஷ உருவம் தெரியுது. அந்த உருவத்தை கூட பார்த்து அந்த உருவம் பின்னாடி துரத்திட்டு வந்து ஓடுறாங்க. அப்போது அந்த ஓடி வரும்போது அந்த உருவத்து பின்னாடி இருந்து, அந்த உருவத்திலேருந்து ஒரு பேச்சு வருது. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கூட வந்த அந்த பொண்ணு இல்லை. அந்த பொண்ணு பதிலாக அந்த உருவம் தான் கூட இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டிக்கிட்ட போய் கேட்குறாங்க. அந்த டீ கடையில் கேட்கும்போது டீ கடைக்காரர் சொல்கிறாரு கதையை. இது ஒரு பழமையான ஒரு ஊர். எங்கள் மக்கள்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துருந்தாங்க. அப்போது ஒரு மந்திரவாதியால் புடைக்கப்பட்டிருந்த ஒரு பள்ளத்துலேருந்து ஒரு பேய் வர ஆரம்பிச்சிது. அந்த பேய் எல்லாரையும் அழிக்க ஆரம்பிச்சிச்சு. யாரையும் சும்மா விடலை, எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அந்த நடந்து பயந்து எல்லோரும் பயந்து நினைக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் முருகன் கோவிலில் முருகன் கிட்ட வேண்டுறான், முருகா இந்த ஊரை காப்பாற்றணும், எங்கள் ஊரில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் சரி செய்யணும், எங்கள் ஊரில் இல்லாத பிரச்சனையே இல்லவே இல்லை, மக்கள் எல்லாம் பயந்து நடக்கிறாங்க, நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க வேண்டுறான். வேண்ட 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 முருகன் காட்சி தரார். அதுக்கப்புறம் மேலேருந்து மயில் வந்து அந்த முருகன் அந்த அரக்கனை அழிக்கிறார், அந்த பேயை அழிக்கிறார். அழித்து மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அந்த ஊர் மக்களை தயவாய் காப்பாற்றுறார். வெற்றிவேல் முருகரோகரா.
தர்மமே வெல்லும்.